பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிப்பது அவசியமா? இந்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதுனால நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வருமா? நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்குமா? பலன்கள் கிடைக்குமா? முழு பலனையும் நம்மளால் பெற முடியுமா? அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருந்துட்டு தாங்க இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்றால் என்ன, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் வரும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய உதயத்திற்கு முன்னாடி அதிகாலையில் வெயில் தோன்றுவதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்னாடி, அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான நேரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோங்க. இதை தவிர ஒரு நாளில் எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வம் இல்லைன்னா தேவர்களுக்கு உரிய நேரமாகவும் குறிப்பிடுவது கிடையாதுங்க. மேலுமே ராகு காலம் யமகண்டம் என்பது நவ கிரகங்களான ராகு கேதுவிற்குரிய நேரமாகுங்க. இந்த நேரத்தை மட்டும் ஏன் பிரம்மாவின் பெயரால் அழைக்கிறாங்க? இந்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதனால நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும்னு ஏன் சொல்கிறாங்க என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்து மத நம்பிக்கையின்படி பிரம்மாவே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் படைக்கக்கூடிய கடவுளாவாருங்க. படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா என்று சொல்லக்கூடியவர் ஆவார். இவர் பார்த்திங்கன்னா 4 வேதங்களையும் தன்னுடைய 4 முகங்களாக வைத்து அந்த வேதங்களின் அடிப்படையில் தாங்க உயிர்களை சிருஷ்டிக்கக்கூடிய தொழிலை செஞ்சுட்டு வரதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரம்மா என்றால் நான்முகனை குறிக்குமாங்க. இரவில் தூங்கக்கூடிய உயிர்கள் மீண்டும் காலையில் கண் விழிப்பது என்பது மரணத்திற்கு ஒத்திகை போன்றது, ஏறக்குறைய மறுபிறவி அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இரவு நேரத்தில் தூங்கக்கூடிய அனைத்து உயிர்களும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை பார்ப்பது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தூக்கம் என்பது நம்முடைய உடலிலிருந்து ஆன்மா வெளியில சென்று பயணித்து விட்டு மீண்டும் வருவது தாங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி, அதாவது படைத்தல் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தொழிலை சிவபெருமானின் பெரும் கருணையால் செய்பவர் பிரம்மா தாங்க. எனவே தான் இவரது பெயரால் விடியற்காலை பொழுத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க.
பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் என்பதெல்லாம் கிடையாதுங்க. இது எப்போதுமே சுபமான வேலை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம் செய்வது, புதுமனை புகுவது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெற ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நாமும் எந்திரிச்சு குளித்து விட்டு இறை வழிபாடு செய்ய வேணுங்க. நம்முடைய வேலைகளை செய்ய தொடங்கினோம்னா அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய உடலும் உள்ளமும் உற்சாகத்துடன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதும் படிப்பதும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பெண்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சு வீட்டு வாசலை பெருக்கி நீர் தெளித்து கோலம் போடுவதன் மூலமாக பிரம்ம முகூர்த்த வேலையின் பலனை முழுமையாக பெற முடியுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதனால அனைத்து வளங்களையும் பெற முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதே போல் உபாசனைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேணுங்க. அது ரொம்பவே முக்கியமான கடமையாகுங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஜீவன்களை எழச் செய்வது போல் மந்திரங்களை எழச் செய்ய வேணுங்க. மந்திரங்கள் ஜெயிப்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதிலிருந்து படிப்படியாக அதனுடைய நுண்ணலைகளை ஒளி அலைகளாக மேலே எழுப்ப மந்திர ஜபம் செய்வது மந்திர ஒளியானது வெளிப்பட செய்யுங்க. இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருவன் செய்யக்கூடிய ஜபம் அவன் சொல்லக்கூடிய இடமெல்லாம் அவனை அறியாமலேயே நன்மைகளை விளைவிக்கும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் புராணங்களின்படி ரிஷிகள், முனிவர்கள் போன்றோர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தியானங்கள் செய்வதாகவும் இதன் அடிப்படையில் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம்னு எதை செஞ்சாலும் சரிங்க, அதுக்கு முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சூரியனுடைய வெப்பமோ சந்திரனுடைய குளுமையோ முழுமையாக இருக்காதுங்க. இந்த நேரத்தில் மத்தியமான காலநிலையை நிலவுங்க. இந்த சமயத்தில் நாமும் நம்முடைய உடல் இயக்கங்களை சீராக வைக்க முடியுங்க. பதற்றம் இல்லாத அமைதி நிலவுவதால் நம்முடைய மனதில் ஒரு அமைதி உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது நம்முடைய மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்முடைய ஆரோக்கியமான சுறுசுறுப்பாகவும் இருக்க வைக்குங்க. மேலுமே படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள் அப்படின்னு அழைப்பாங்க. இவர்கள் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருக்குங்க. முகூர்த்தம் என சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரம்மாவுக்கு என்று தனியாக வழிபாடு எதுவுமே கிடையாது அப்படின்னாலும் கூட நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே சமயத்தில் விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னும் சிவமூர்த்தம் அப்படின்னும் ருத்ர முகூர்த்தம் அப்படின்னும் அழைப்பதெல்லாம் கிடையாதுங்க. பல கோடீஸ்வரர்களை உருவாக்கியதும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தாங்க. அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குங்க.
அப்படி ஒவ்வொரு நாளுக்கும் செய்யக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம அகல் விளக்கு ஏற்றி சத்தியநாராயணா பூஜை செய்து பெருமாளை வழிபட்டுட்டு வந்தோம்னா பித்ரு தோஷம், முற்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. அதே போல் திங்கட்கிழமை நாளையில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அகல் விளக்கு ஏற்றி அம்பிகையை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா பய பிரச்சனையானது நீங்கி விடுங்க. நம்முடைய அறிவானது பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளையில் பஞ்சலோக விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்து முருகப்பெருமான வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் அனைத்துமே விலகி விடுங்க. புதன்கிழமை நாளில் நம்ம குத்து விளக்கு ஏற்றி துளசி சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சு கிருஷ்ணரை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. சகல கலைகளும் சித்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமை நாளில் அகல்ல நெய் தீபம் ஏற்றி சித்தர்கள், மகான்கள், குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வருவதனால நம்முடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் வெள்ளி விளக்கேற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமியை நம்ம வழிபட்டுட்டு வருவதனால செல்வமானது பெருகுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சனிக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம்னா, சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் குறைந்து விடுங்க. பிரம்மமுகூர்த்த வேலை நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுதை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படக்கூடிய காரணம், அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான காலத்தில் சூரியனுடைய வெப்பமோ சந்திரனுடைய குளுமையோ முழுமையாக இருக்காதாமங்க. மத்தியமான காலநிலை தாங்க நிலவும். இந்த சமயத்தில் நம்முடைய உடல் இயக்கங்கள் சீராக இருக்குமாங்க. எந்த ஒரு பதற்றமும் இருக்காதான். அமைதி நிலவுவதால் நம்முடைய மனதில் அமைதியானது உண்டாகுங்க. அது நம்முடைய மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக வைத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்துக்கொள்ளுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம், துன்பம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, ஆரோக்கியம், மன அமைதி போன்றவைகள் தேடி வருங்க. இறைவனுடைய அருள் பார்த்திங்கன்னா நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய நேரமாகுங்க.
மிகவும் மங்களகரமாகவும் அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லப்பட்டிருக்குது. சூரிய உதயத்திற்கு முன்னாடி வரக்கூடிய 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான, அதாவது 1.5 மணி நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம கண் விழித்து எழுவது புராணங்கள், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆயுர்வேதத்திலுமே அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருக்கும் போது சில முக்கியமான விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடுமையான பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.